Hi friends, Assalamu alaikum. Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். எல்லாருக்கும் ரமதான் முபாரக். எல்லாருக்கும் நோன்பு எப்படி போயிட்டுருக்கு அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்களுக்குமே அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக நோன்பு போயிட்டுருக்கு. கொஞ்சம் பிஸியாகிட்டதுனால நிறைய ரமலான் விலாக் வந்து அப்லோட் பண்ண முடியல. நிறைய நிறைய கமெண்ட்ஸ் வருது, ஏன் இந்த மாதிரி வீடியோ போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்பர் வேறு ஷேர் ஆனதும் வாட்ஸ்அப்லாம் பண்ணி கேட்குறீங்க, ஏன் அக்கா வீடியோவே போட மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு. ஸோ திடீர்னு கொஞ்சம் பிஸியானது வந்து எனக்கு இதை எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படின்ட்டு தெரியாமல் கொஞ்சம் வீடியோஸே எடுக்க முடியல. அப்படியே பிஸியாக போயிட்டே இருக்குது டெய்லியுமே அந்த ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதோட இன்றைக்கி வந்து நோம்பு இத்தனை நோம்பு ஆயிடுச்சு, இன்னும் ட்ரெஸ்ஸே எடுக்கலை. அதுக்கு வந்து இன்றைக்கி நேரத்தை ஒதுக்கி கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு 2 வருஷமாக சவுதியில் இருந்தேன் இல்லையா, அதனால் வந்து இந்த கம்பி சேரீ வந்து ரொம்ப மிஸ் பண்ணேன். அங்கேயே எடுத்து கட்டியிருக்கலாம், பட் அங்கே வந்து அந்தளவுக்கு புடவை மேலே இன்ட்ரெஸ்ட்டே வரல. ஃபுல்லாகவே ட்ரெஸ்ஸு மேக்ஸி இந்த மாதிரியே போயாச்சு. ஸோ இந்த டைம் வந்துட்டு இந்த டைமும் அப்படி தான் இருந்துச்சு மைண்டு. இருந்தாலும் வந்து Hubby சொன்னாங்க புடவை வந்து வாங்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. சரி, எப்பவும் ஊரில் இருந்தோம் அப்படின்னாக்கா என்னோடய ஃபேவரட் வந்து இந்த கம்பி சாரீ வாங்குவேன். அதே தான் வந்துட்டு இந்த டைம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டுருக்கேன். போன வீடியோவில் வாசலில் ஒரு புது விஷயத்தை பார்த்தீங்களா அப்படின்னு கமெண்ட்ஸில் கேட்டிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, புது பைக் வாங்கியிருக்கீங்க அப்படின்ட்டு. ஆமாம், இதோட விலாக் எல்லாமே நான் அப்லோட் பண்ணாமலே வந்துட்டு நோன்பு வந்துட்டதுனால அப்லோட் பண்ண முடியல. இன்ஷா அல்லாஹ் நான் நிறைய விலாக் பெண்டிங்கில் இருக்குது. இந்த நோன்பு முடிஞ்ச உடனே அந்த விலாக் எல்லாமே ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ணுறேன் டக்கு டக்குன்னு. ஸோ அதுக்கப்புறம் கிளம்பி லால்பேட்டைக்கு தான் வந்துட்டு வந்தோம், நானும் மச்சியும் சேர்ந்து. எப்போவும் வந்துட்டு இந்த ரோட்டில் தான் வருவோம். இப்போ வந்து ஃபைபாஸ் வந்து போட்டிருக்காங்க. இருந்தாலும் எனக்கு வந்து என்னமோ Hubby இருந்தாலும் இந்த ரோட்டால் தான் கூட்டிகிட்டு வருவாங்க. இங்கே நிறையா மரம் க்ரீனரியாக இருக்கும். சரி, இந்த க்ரீனரியை பார்த்துட்டு இந்த வழியால் வந்துடலாம் அப்படின்ட்டு இந்த வழியை சூஸ் பண்ணி இதில் வந்தாச்சு. இன்றைக்கி நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த ஹிஜாப் பார்த்திங்கன்னா MRT collection அப்படிங்கிற வாட்ஸ்அப் குரூப்லேருந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க இன்ஸ்டாகிராம் பேஜ் அண்ட் வந்து அவங்களோட யூடியூப் லிங்க் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்களோட கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன்.
உண்மையாலுமே உங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் வந்து இந்த மரத்தடியில் நின்றுட்டு இருந்தோம் இல்லையா, அந்த கேப்பில் மச்சி வந்து ஒரு ஹிஜாப் பார்த்துட்டு நம்ம ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்த சீட்டா பேட்டர்னில் வந்து ஒன்று அப்டேட் பண்ணியிருக்காங்க, அதை வாங்குவோமா அப்படின்னு சொல்லி காட்டிகிட்டு இருந்தாங்க. அதை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அவங்களோட கலெக்ஷன் வந்து நைட்டிலாம் வந்து 3/4 ஹேண்டில் சூப்பர் சூப்பராக வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாமே நல்லா இருந்துச்சு. அவங்களோட WhatsApp number வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து அதில் குரூப்பில் சேர்ந்துக்கோங்க. நிறைய ஹிஜாப் கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கோங்க. ரேட்டுமே பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி 180 ரூபாய் வரைக்கும் தான் அதிகபட்சம். ஸோ அவ்வளோ குவாலிட்டியான ஹிஜாப்ஸ் வந்து அந்த ரேட்டில் வந்து கொடுக்குறாங்க. அதுவே வந்து ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ இப்போ நான் வியர் பண்ணியிருக்கிறது கூட அதே மாதிரி உள்ள ஒரு ஹிஜாப் தான். அவங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அவங்களோட WhatsApp குரூப்பில் ஆட் ஆகிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். எவ்வளோ தான் கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருந்தாலும் அதை வந்து பார்க்குறது ஒரு ஆசை தான். அதே மாதிரி தான் நாங்கள் இப்போ அந்த அங்கே நிற்கும் போது அந்த சீட்டா பேட்டர்ன் பார்த்துட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆர்டர் போட்டோம். நெக்ஸ்ட் டேவே வந்து ஷிப்பிங் பண்ணிட்டாங்க. எங்கள் கையில் வந்து கிடச்சிருச்சு. அதுவே ஒரு ஹாப்பியான விஷயமா இருந்துச்சு, உடனேக்கு உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுறது. ஸோ அது என்ன ஷால் அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோவில் வேர் பண்ணும்போது காமிக்கிறேன். உங்ககிட்ட பேசிகிட்டே இருந்ததில் வந்து நான் வந்து லால்பேட்டைக்கே வந்துட்டேன். லால்பேட்டைக்கு வந்துட்டு நிறைய சாரீஸ் பார்த்தேன். பார்த்துட்டு எல்லாமே வந்து என்கிட்ட இருக்கிற கலர்ஸாகவே இருந்துச்சு. இல்லாத கலர் ஒன்று எடுக்கணும், ஆனால் வந்து அது சூப்பராக இருக்கணும், அந்த மாதிரி செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போவும் எனக்கு வந்து கம்பி சாரி பிடிக்கும் அப்படிங்கிறவங்க அப்படியே டக்குன்னு ஒரு கையை தூக்கி ஒரு கமெண்ட் போடுங்க பார்ப்போம். ஸோ எனக்கு வந்துட்டு எவரி கிரீன் அப்படிங்கிற மாதிரி இந்த கம்பி சாரி வந்து அழுத்தே போகாது. சில பேர் சொல்லுவாங்க இதெல்லாம் ஓல்ட் ஆஃப் ஃபேஷன்ப்பா, இன்னுமா இதெல்லாம் வாங்குறீங்க அப்படின்ட்டு. இப்போன்னு இல்லை, இன்னும் 10 வருஷம் ஆனாலும் நான் வாங்குவேன். ஏன்னா வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும். என்றைக்குமே வந்து வெயிட்லெஸ்ஸாக எப்போ எடுத்து கட்டினாலும் அப்படியே புதுசு மாறாத மாதிரியே இருக்கும் கம்பி சாரியை பொறுத்த வரைக்கும். என்ன தான் சொல்லுங்கள், ஒரு ஒர்க் சாரி வாங்கி கட்டுறோம், அவ்வளோ காசு போட்டு வாங்குகிறோம், 4000 5000ன்ட்டு. பட் 6000 வரைக்கும் கூட ஒர்க் சாரி வாங்கி ஒரு டைம் கட்டினதோட அடுத்த டைம் எடுத்து கட்டும்போது அதோட வெயிட்டு, ஸோ அதெல்லாம் நினச்சிட்டே அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு தோணிடும். ஆனால் இந்த சாரியை எடுத்து நம்ம வேர் பண்ணும்போது அவ்வளோ ஒரு வெயிட்லெஸ்ஸாக ஹாப்பியாக இருக்கும். அதனால் வந்து இந்த வருஷம்னு இல்லை, இனி எத்தனை வருஷம் வந்தாலும் எடுக்கணும்னு நினச்சேன் அப்படின்னா கம்பி சாரி தான் என் மெயின் முதல்ல போகும். இந்த டைம் நானும் என் மச்சியும் சேர்ந்து கம்பி சாரி அண்ட் வந்துட்டு சாஃப்டான ஹிஜாப் இங்கே பார்த்தேன், இதுவும் பிடிச்சிருந்துச்சு. அதுலேயும் ஒரு 2 ஹிஜாப் எடுத்துகிட்டு ஸ்நாக்ஸ் ஸ்டைலும் அத்தாக்கு வந்து சட்டை, மார்ட்டின் சட்டை அந்த மாதிரி கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு அதோட வந்து ஊருக்கு வந்து சேர்ந்தாச்சு. சேர்ந்துட்டு அடுத்த கட்டம் வந்து அப்படியே முருகன் ஷாப்புக்குள்ளே வந்தோம். இது வந்து ஒரு புதுசாக ஒரு கடை திறந்துருந்தாங்க.
இங்கே வந்துட்டு பராக் சாரீலாம் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அம்மா வந்து பராக் சாரீ தான் கட்டுவாங்க, அவங்களுக்கு ஒரு சாரீ எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்திருந்தேன். ஸோ இந்த கலர் நல்லா இருந்துச்சு, நல்லா சாஃப்டாக. அதுக்கப்புறம் இன்னொரு கலர் இருந்துச்சு, இதுவும் நல்லா இருந்துச்சு. இது வந்து நான் எடுக்கலாம் அப்படின்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் எங்கே சாரியே வேர் பண்ணுறது இல்லையே, ஏன் எடுக்கணுங்கிற மாதிரி மைண்டு மாறிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து உள்ளே பட்டு செக்ஷன் மாதிரி இருக்குது, நல்லாயிருக்கும் போய் பாருங்கன்னாங்க. நான் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த கடைக்கு வர்றது, இந்த ஷாப்புக்குள்ளே வந்து ஃபஸ்ட் டைமாக நான் வந்து வந்தேன். பயங்கர க்ரௌடு. ஸோ இருந்தாலும் அந்த பெருநா வைப்பு வந்து அந்த க்ரௌடில் போயிட்டு நம்ம வந்து ட்ரெஸ்ஸெல்லாம் ஷாப் பண்ணும்போது தான் இருக்கும். என்ன தான் வந்துட்டு நம்ம ஆன்லைனில் வாங்கினாலும் இது நேராக போயிட்டு தொட்டு பார்த்து மேலெலாம் வச்சு பார்த்து ஃபீல் பண்ணி வாங்குறதே ஒரு ஹாப்பி தான் இல்லையா? லால்பேட்டையிலேருந்தே வந்து நேராக இங்கே தான் வந்தோம். அம்மாவுக்கு முதல்ல ஒரு புடவையை எடுத்துகிட்டு, ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் புடவையெல்லாம் பார்த்தோம். இது உள்ளுக்குள்ளே வந்து பட்டு செக்ஷன் மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ இங்கே போயிட்டு இந்த கலர் வந்து வந்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ இது ஒன்று எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நானும் மச்சியுமே வந்து பார்த்துட்டு இருந்தோம். எப்போவுமே வந்து ஃபேமிலியில் வந்து பெருநாள் நல்ல நாள் இதெல்லாமே ஒன்றா தான் வந்து சாரீலாம் எடுப்போம். ஸோ இந்த டைமுமே எல்லாமே வந்து சேர்ந்து சேர்ந்து எடுத்துடலாம் ஒரே மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. இது வந்து ஒரு சாஃப்ட் பட்டு மாதிரி உள்ள ஒரு சாரீ தான். எனக்கு வந்து இந்த கலர் வந்து கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு, நல்லா லைட்டான கலராக. எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். போன டைம் ஃபுல்லாகவே வந்துட்டு ஒரே மேக்ஸி கவுனு இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கிட்டு இருந்தோம். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே சாரீலேயே ஆசையெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரெஸ் எடுத்த பில்லுக்கு வந்து ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க, அந்த பிளேட்டு தான். ஸோ அதையும் எடுத்துட்டு ஃபைனலி வந்து நல்லபடியாக வீடு வந்து சேர்ந்தாச்சு. எங்கே தான் போனாலும் நம்ம வீடு வந்து சேர்ந்துட்டோம் அப்படின்னா ஒரு நிம்மதி கிடைக்கும் பாருங்கள். எப்பாடா நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு அப்படிங்கிற ஒரு மன நிறைவோடு வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு ஸோ வீட்டுக்குள்ளே போயிட்டேன். ஸ்கூட்டி ஓட்டிகிட்டு அவ்வளோ லாங் திடீர்னு போயிட்டு வந்தது ரொம்பவே டயர்டாக இருந்துச்சு. இருந்தாலும் வந்துட்டு அன்றைக்கி வந்து நிறைய ஒர்க்குமே இருந்துச்சு, நிறைய ஆர்டர்ஸ் இருந்துச்சு, எல்லாத்தையுமே முடிக்கணும். அதனால் வந்து ஒரு ஃபியூ மினிட்ஸ் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கடகடன்னு வந்து எனக்கு ஒர்க் இருந்துச்சா கிச்சனுக்கு வந்துட்டேன். கிச்சனுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அன்றைக்கி கொஞ்சம் ஒரு 4-5 ஆர்டர் இருந்துச்சு. எல்லாத்தையுமே நோட் பண்ணிவிட்டு ஸோ அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து எனக்கு அதிகமாக வர்றது வந்து டபுள் சாக்லேட் ப்ரௌனி அண்ட் வந்துட்டு டார்க் சாக்லேட், ட்ரிபிள் சாக்லேட் இது வந்து அதிகமாக வரும். அதில் ரொம்ப அதிகமாக வர்றது வந்து டபுள் சாக்லேட் வரும். அதனால் இதை நான் வந்து அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
நிறைய நிறைய சாக்லேட்ஸ் போட்டு ரொம்ப நீட்டாக வந்து செஞ்சு நான் வந்து கொடுத்து விடுவேன். எனக்கு வந்து இன்னொரு காம்ப்ளிமெண்ட்டாக ஒரு விஷயம் வந்து ஒரு வார்த்தை வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்கிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப மனசு நிறைவாக இருக்குது. அந்த வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட சுத்தம் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வீட்டை அவ்வளோ சுத்தமாக வச்சுருப்பீங்க. அண்ட் வந்து உங்கள் கிச்சன், உங்களோட ஒர்க் எல்லாமே சுத்தமாக இருக்கும். அதனால் உங்ககிட்ட ஆர்டர் பண்ணுறது எங்களுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அன்னன்ன வேலையை அன்னன்ன டைமிங்கில் முடிச்சிட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கணுன்னு நினைக்கிற பர்சன் நான். அதனாலேயே என்னமோ உங்ககிட்டேருந்து இவ்வளோ ஒரு நல்ல நல்ல காம்ப்ளிமெண்ட் எனக்கு வந்திருக்கு. ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது அதை கேட்கும்போது. அண்ட் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் சாக்லேட் ப்ரௌனி எவ்வளோ சூப்பராக க்ரிங்கிள் டாப்போடு எவ்வளோ ஃபஜ்ஜியாக செம்மையாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், ஒவ்வொரு பேட்ச் ரெடி பண்ணும்போதும் என் வீட்டில் என் பிள்ளைங்களுக்கு நான் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்கும்போது என்ன ஒரு ஃபீலோடு செய்வேனோ அதே மன நிறைவோடு தான் செய்வேன். ஒரே பேட்சாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஒரு 4 ட்ரேயில் ஊற்றி உள்ளே அடுக்குவோம் அப்படின்லாம் நினைக்க மாட்டேன். ஒரு ஒரு கிலோக்காக தான் ப்ரிப்பேரே பண்ணுவேன். அப்போ தான் வந்துட்டு அது ஹோம் மேடான ஒரு ஃபீல் வரும், இல்லைனா கமர்ஷியல் பர்பஸ்க்கு செய்கிற மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் 1 1 கேஜாக ரெடி பண்ணி பார்த்திங்கன்னா அரை அரை கிலோவாக வேறு வேறு ட்ரேயில் ஊற்றி அப்படி தான் வந்துட்டு பேக் பண்ணி எடுப்பேன். அல்ஹம்துலில்லாஹ், நான் எடுத்த இந்த எஃபர்ட்க்கு நீங்கள் கொடுக்குற ஃபீட்பேக் வந்துட்டு அல்ஹம்துலில்லாஹ் நான் அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். எல்லாத்தையும் செஞ்சுட்டு நம்ம கொஞ்சம் டயர்டாகி உட்காரும்போது இந்த ஒரு ஒரு ஃபீட்பேக் வரும் பாருங்கள். என்ன சொல்லுவாங்களோ அப்படின்ட்டு இருக்கும்போது அவ்வளோ அன்பாக அவ்வளோ அழகான வார்த்தைகளோட அப்படியே மனசே நிறைஞ்ச மாதிரி இருக்கும் அந்த கமெண்ட்ஸ்லாம் படிக்கும்போது. நானும் படிச்சுட்டு ஹபிக்கும் வந்து ஷேர் பண்ணுவேன், இப்படி சொன்னாங்கப்பா அப்படின்ட்டு. அண்ட் வந்து அடுத்து அந்த பேட்செல்லாம் முடிச்சுட்டு இது வந்து ஃபைனலாக வந்துட்டு எக்லெஸில் வீட் ஃப்ளாரில் வந்து கேட்டிருந்தாங்க. அப்போ எக்லெஸ்ஸுங்கும்போது அந்த எக்குக்கு யூஸ் பண்ண எந்த ஒரு ஐட்டமும் யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறனால அதெல்லாம் முதல்ல நான் தனியாக எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு வந்து ஃபைனலாக வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ இது வந்து eggless, full and full eggless and wheat ஃப்ளாரில் கேட்டிருந்தாங்க. இந்த ஒரு பேட்ச் மட்டும் நான் தனியாக ரெடி பண்ணி எல்லா திங்ஸுமே வந்துட்டு அதுக்கு யூஸ் பண்ணாத திங்ஸாக பார்த்து யூஸ் பண்ணி அண்ட் வந்து அவங்களுக்கு வந்து கோதுமை மாவில் வந்து அழகாக செஞ்சுருந்தேன். ஒரு விஷயத்தை நம்ம வந்து அப்படியே லவ் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா அது வந்து நல்லா வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இதெல்லாம் ஒன்று ஒன்று செய்யும்போதும் எனக்கு வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். நம்ம பிள்ளைய மாதிரி ஒரு பிள்ளை தான் சாப்பிட போகுது, நம்மளை மாதிரி அவங்களும் வந்து ஹாப்பியாக சாப்பிடணும், மன நிறைவோடு சாப்பிடணும் அப்படின்ட்டு பார்த்து பார்த்து செய்வேன்.
எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் கூல்டவுன் ஆக வச்சுட்டேன். என்னோடய கிச்சன்லேயே வச்சு கூல்டவுன் ஆக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நான் இந்த ஒர்க் பிளேஸை வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே வச்சு நான் வந்து பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன் என்னோடய டைனிங்கில் வச்சு. ஸோ இப்போ வரைக்கும் வந்துட்டு இப்படி தான் என்னோடய ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் உங்களோட அப்படியே ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து என் கையால் ப்ரௌனிஸ் நான் செஞ்சு சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்க, இல்லை என்கிட்ட ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, ஸோ அதில் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து மெனு லிஸ்ட் அண்ட் வந்து ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாமே வந்து நான் அதில் ஷேர் பண்ணுறேன். உங்களோட விருப்பம் தான், கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கேளுங்க. கஸ்டமைஸ் பண்ணி தான் ப்ரௌனி ஆர்டர் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா முன்னாடியே வந்து கஸ்டமைஸ் பண்ணி எனக்கு வேணும் அப்படிங்கிறத சொல்லிடுங்க. எல்லாருமே வந்து நான் வந்து ரொம்ப நாள் வெயிட் பண்ண வைக்கவே மாட்டேன். ஏன்னா வந்துட்டு இன்றைக்கி ஆர்டர் எடுக்கிறேன் அப்படின்னாக்கா நாளைக்கே வந்து அவங்களோட பேட்ச் வந்து ரெடி பண்ணி சென்ட் பண்ணி விட்டுடுவேன். ஏன்னா வந்து ஒரு டெம்டிங்கோடு தான் வந்துட்டு ஆசையில் தான் ஆர்டர் பண்ணுவாங்க இல்லையா. ரொம்ப நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கே வந்துட்டு அந்த ஆசையே போயிடும். அதனால் வந்து ஆர்டர் எடுத்துட்டேன் அப்படின்னா உடனே ரெடி பண்ணி போட்டுருவேன். கொரியர் வந்து சேர 1 or 2 days ஆகிடும். அல்ஹம்துலில்லான்ட்டு இது வரைக்கும் நான் சென்ட் பண்ண என்னோடய பார்சல் வந்து நல்லபடியாக போய் சேர்ந்துட்டுருக்கு. எல்லாருமே நல்ல நல்ல காம்ப்ளிமெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே நான் வந்து சைடில் கூட ஆட் பண்ணுறேன். எல்லாரோட பார்சலும் நான் எப்படி பேக் பண்ணி அனுப்புகிறேனோ அதே மாதிரி போய் சேர்ந்துட்டுருக்கு. நான் வந்துட்டு பேக்கிங்க்கு வந்து நல்லாவே டைம் எடுத்துக்கிட்டு தான் பேக் பண்ணுறேன். இது எனக்கு கொஞ்சம் வேலை தான் இருந்தாலும் வந்துட்டு காசு கொடுத்து வாங்குறவங்களுக்கு வந்து அதை சாப்பிடும்போது ஒரு நல்ல ஃபீல் கிடைக்கணும் அப்படிங்கிறனால அந்த கிரிங்கிள் டாப் வரைக்கும் அப்படி இருக்கணும் அப்படிங்கிறனால அதை நல்லாவே பேக் பண்ணி ஒவ்வொரு பீசஸ்க்கும் தனித்தனியாக கவர் பண்ணி தான் வந்து நான் சென்ட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இது டார்க் சாக்லேட் ப்ரௌனி. எல்லாமே வந்து அந்த கிரிங்கிள் டாப் கூட நறுங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சிங்கிள் சிங்கிள் கவர் பண்ணி அதை வந்து பட்டர் ஷீட் அண்ட் வந்து பபுள்ஸ் ரேப்லாம் வச்சு பேக் பண்ணி ஒட்டி தான் வந்து உள்ளே வந்து ஷேக்கே ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பாக்ஸ்குள்ளே வச்சு இந்த கவர் போட்டு ஒட்டுற வேலை மட்டும் எங்கள் அத்தை பார்த்து கொடுத்துருவாங்க. அந்த ப்ரௌனி அதை பேக் பண்ணுறது எல்லாமே வந்து என்னோடய ஒர்க். மித்தபடி இந்த பாக்ஸ் வந்து இந்த கவர் போட்டு ஒட்டி கொடுக்கறது அத்தாவோட வேலை. அன்றைக்கி டே வந்து அப்படி தான் போச்சு. அதுக்கப்புறம் மச்சி வந்து நோன்பு திறக்க வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சகீம்லாம் ஆல்ரெடி போயிட்டான். நான் மட்டும் வந்துட்டு இந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ கிளம்பி போகிறேன். எங்கள் அண்ணன் வீட்டில் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நான் வந்து இஃப்தாருக்கு வந்து போகிறேன். எனக்கு வந்து பஜ்ஜி ஐட்டம் மாதிரி சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அதான் மச்சிட்டு கேட்டேன். நானும் ரொம்ப டயர்டாக இருந்தேன். மச்சி வந்து இங்கே வா நான் ரெடி பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் போயிட்டு நோன்பு திறந்தாச்சு. கொரியர்ஸுமே சஹீம் கிட்ட கொடுத்து சென்ட் பண்ணிட்டேன். சஹீம் போய் போட்டு வந்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி டே வந்து இப்படி தான் போச்சு. ரொம்ப ரொம்ப பிஸியாக இருந்துச்சு. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.